VEL வலையொலி அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தொல்காப்பியத்தின் மூன்றாவது அதிகாரம் பொருளதிகாரம். பொருளதிகாரத்தின் ஒன்பது இயல்களுள் முதல் நிலையாக இடம்பெற்றிருப்பது அகத்திணையியல். அகத்திணையியலில் சென்ற வகுப்பில் நாம் அகத்திணை பாடலுள் இடம்பெறக்கூடிய முப்பொருட்கள் குறித்து பார்த்தோம். அதாவது முதல், கரு, உரி என்ற மூன்றே நுவலும் காலை முறை சிறந்தனவே பாடலுள் பயின்றவை நாடும் காலை என்ற சூத்திரத்திற்கான உரையாசிரியர்களின் உரை விளக்கத்தை ஒப்பீட்டின் அடிப்படையிலும் பேராசிரியர் இ. முத்தையா அவர்களுடைய ஆராய்ச்சி உரை விளக்கத்தோடும் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் அகத்திணை பாடலுள் இடம்பெறக்கூடிய முப்பொருட்களுள் முதல் நிலையாக இடம்பெற்றிருக்கக்கூடிய முதற்பொருள் குறித்து பார்க்க இருக்கின்றோம். இதோ காணொளிக்குள் செல்லலாம். தொல்காப்பியர் பொருளதிகாரத்தின் அகத்திணையியலில் அகத்திணை பாடலுள் இடம்பெறக்கூடிய முப்பொருள்களுள் முதல் பொருள் குறித்து நான்காவது சூத்திரத்தில் விளக்கி பேசுகின்றார். எப்படி விளக்கி பேசுகிறார் என்றால், முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிப இயல்பு உணர்ந்தோரே என்று எழுதுகின்றார். இந்த முதற் பொருள் குறித்து தொல்காப்பியர் அகத்திணையியலின் மற்றும் ஒரு இடத்தில் குறிப்பிடுகின்ற பொழுது இவ்வாறு குறிப்பிடுகின்றார். முதல் எனப்படுவது ஆயிரு வகைத்தே என்கிறார். ஆக தொல்காப்பியர் அகத்திணை பாடலுள் பயின்று வரக்கூடிய முப்பொருட்களுள் முதல் நிலையாக இடம்பெற்றிருக்கக்கூடிய முதல் பொருள் குறித்து அகத்திணையியலில் இரண்டு இடங்களில் பேசுகின்றார். ஒன்று, முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிப இயல்பு உணர்ந்தோரே என்றும், மற்றொன்று முதல் எனப்படுவது ஆயிரு வகைத்தே என்றும் விளக்குகின்றார். இது இரண்டு நூற்பாக்களுள் முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே. தொல்காப்பியர் சொல்லக்கூடிய முதற்பொருள் குறித்து பிற்காலத்தில் தோன்றிய இலக்கண நூல்களான நம்பியகப்பொருள், இலக்கண விளக்கம், முத்துவீரியம் ஆகிய நூல்கள் எங்கனம் பதிவு செய்துள்ளன என்று பார்த்தோமானால், நம்பியகப்பொருள் முதல் பொருள் குறித்து பதிவு செய்கின்ற பொழுது நிலமும் பொழுதும் என முதல் இரு வகைத்தே என்று பதிவு செய்கிறது. அதைத் தொடர்ந்து தோன்றிய இலக்கண விளக்கம் என்ற நூலும் நம்பி அகப்பொருள் பதிவு செய்த அதே பதிவினை விளக்கி பேசுகிறது. எப்படி? நிலமும் பொழுதும் என முதல் இரு வகைத்தே என்று விளக்கி பேசுகிறது. இலக்கண விளக்கத்திற்கு பின்பு தோன்றிய முத்துவீரியம் பொருளதிகாரத்தின் அகத்திணையியலில் முதல் பொருள் குறித்து பதிவு செய்கின்ற பொழுது முதல் நிலம் பொழுது இரு வகைப்படும் எனலே என்கிறது. சரி, இப்பொழுது நாம் தொல்காப்பியம் பொருளதிகாரத்தின் அகத்திணையியலில் முதல் பொருள் குறித்து தொல்காப்பியர் கூறிய முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவு இயல்பு உணர்ந்தோரே என்ற செய்திக்கு வரலாம். இந்த நூற்பாவை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த லக்கோனார் எப்படி மொழிபெயர்க்கிறார் என்று பார்த்தால், space and time are said to be முதல் by scholars who know their nature என்று ஆங்கிலத்தில் அதற்கு விளக்கம் தருகிறார். Space and time are said to be முதல், முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டு, பை ஸ்காலர் இயல்பு என மொழிவர், who know their nature இயல்பு உணர்ந்தோரே என்று இலக்குவனார் அவர்கள் ஆங்கிலத்தில் முதல் எனப்படுவது என்ற நூற்பாவிற்கு சொல்லக்கூடிய ஆங்கில விளக்கத்தை பார்த்தோம். இதே நூற்பாவிற்கு டாக்டர் ஏ ஏ மணவாளன் அவர்கள் பொருளதிகாரம் of Tolkappiyam on English version என்ற நூலில், அதாவது தொல்காப்பிய பொருளதிகாரம் கருத்துரையும் ஆங்கில மொழிபெயர்ப்பும் என்ற நூலில் ஆங்கில விளக்கம் தருகின்ற பொழுது இவ்வாறு விளக்கம் தருகின்றார். அதாவது, expert poeticians and scholars say that aspects of space and time constitute the முதல் பொருள்.
Expert poeticians and scholars. இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே. Say that aspects of space and time constitute the முதல் பொருள். முதல் எனப்படுவது நிலமும் பொழுதும் இரண்டின். இங்கனம் ஆங்கில விளக்க உரை எழுதக்கூடிய டாக்டர் ஏ ஏ மணவாளன் அவர்கள் தமிழில் இதற்கு விளக்க உரை எழுதுகின்ற பொழுது, முதல் என்று சொல்லப்படுவது நிலமும் காலமும் ஆகிய இரண்டினது இயல்பினால் ஆகிய இயற்கை என்று உலகின் இயல்பினை உணர்ந்தோர் கூறுவர் என விளக்கம் எழுதுகின்றார். இந்த முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே என்ற நூற்பாவிற்கு இளம்பூரணர் விளக்கம் எழுதுகின்ற பொழுது, மூவகை பொருள்களுள் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று சொல்லக்கூடிய மூவகை பொருள்களுள் முதற்பொருள் குறித்து பேசுகிறது என்று குறிப்புரை தரக்கூடிய இளம்பூரணர் மேலும் விளக்கம் எழுதுகின்ற பொழுது, முதல் என்று சொல்லப்படுவது நிலமும் காலமும் ஆகிய அவ்விரண்டினது இயற்கை என்று சொல்லுவர் உலகின் இயல்பு உணர்ந்தோர். மேலும் இந்த நூற்பாவிற்கு குறிப்புரை எழுதுகின்ற பொழுது, இயற்கை என்பதனால் செய்து கோடல் பெறாமை அறிந்து கொள்க. அப்ப முதல் என்று சொல்லப்படுவது நிலம் பொழுது என்ற இரண்டு தான். அந்த இரண்டினுடைய இயற்கை என்றுதான் உலகின் இயல்பு உணர்ந்தோர் சொல்லுவர் என்று இளம்பூரணர் விளக்கம் எழுதிட்டு மேலும் விளக்கம் தருகிறார். இயற்கை என்பதனால் செய்து கோடல் பெறாமை அறிந்து கொள்க. இந்த முதல் எனப்படுவது என்ற சூத்திரத்திற்கு நச்சினார்க்கினியர் உரை எழுதுகின்ற பொழுது, முதல் உணர்த்துவான், அதாவது முதற் பொருளை உணர்த்துவான், அதன் பகுதியும் அதன் பகுதிகளாகிய நிலமும் பொழுதும் அவற்றுள் சிறப்புடையனவும் இல்லெனவும் கூறுகின்றது இந்த சூத்திரம். எந்த சூத்திரம்? மொழிவ இயல்பு உணர்ந்தோரை என்ற சூத்திரம். இதன் பொருள், அதாவது முதல் எனப்படுவது என்ற சூத்திரத்தின் பொருள், முதல் என்று சிறப்பித்து கூறப்படுவது நிலனும் பொழுதும் என்றும் இரண்டினது இயற்கை நிலனும் இயற்கை பொழுதும் என்று கூறுவர். முதல் என்று சிறப்பித்து கூறப்படுவது எது எது? நிலனும் பொழுதும். அவ் இரண்டினது இயற்கை நிலனும் இயற்கை பொழுதும் என்று கூறுவர். யாரு? இடமும் காலமும் இயல்பாக உணர்ந்த ஆசிரியர்.
என நச்சினார்க்கினியர் விளக்கம் எழுதுகின்றார். இவருடைய விளக்கத்தை மிக நுட்பமாக நாம் பார்க்க வேண்டும். மேலும் நச்சினார்க்கினியர் குறிப்புரை எழுதுகின்ற பொழுது, இயற்கை எனவே செயற்கை நிலனும் செயற்கை பொழுதும் உளவாயிற்று. அப்ப நிலத்துல இயற்கை நிலம் செயற்கை நிலம் என்ற இரண்டு பகுப்பு, பொழுதுல இயற்கை பொழுது செயற்கை பொழுது என்ற இரண்டு பகுப்பு. இந்த செய்தியைத்தான் நச்சினார்க்கினியர் தன்னுடைய உரையில இந்த சூத்திரத்திற்கான பொருளை எழுதுகின்ற பொழுது எழுதுகின்றார். முதல் என்று சிறப்பித்து சொல்லப்படுவது நிலனும் பொழுதும் என்றும் இரண்டினது இயற்கை நிலனும். விளக்கம் எழுதுறாரு. நிலன்னா இந்த இடத்துல இயற்கை நிலன், பொழுதுனா இந்த இடத்துல இயற்கை பொழுது. அதைத்தான் தொல்காப்பியர் முதல் என்று குறிப்பிடுகின்றார். யார் சொல்லியதாக தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார்? இடமும் காலமும் இயல்பாக உணர்ந்த ஆசிரியர் சொல்லியது என தொல்காப்பியர் முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே. இந்த சூத்திரத்துல இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே, இந்த இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே என்பதற்குத்தான் நச்சினார்க்கினியர் உரை விளக்கம் எழுதுகின்ற பொழுது இடமும் காலமும் இயல்பாக உணர்ந்த ஆசிரியர் முதல் எனப்படுவது, முதல் என்று சிறப்பித்து சொல்லப்படுவது நிலனும் பொழுதும் என்ற இரண்டினது இயற்கை நிலனும் இயற்கை பொழுதும் என்று கூறுவர். அப்ப இயற்கை நிலம் இயற்கை பொழுது என்று குறிப்பிட்டதனால செயற்கை நிலம் செயற்கை பொழுதும் உண்டு. அப்ப இளம்பூரனுடைய உரையின் அடிப்படையில முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே என்பதன் விளக்கத்தை நாம் அடிப்படையாக பார்த்தோமானால், நிலமும் காலமும் ஆகிய அவ்விரண்டினது இயற்கை. இயற்கையாக அமைந்த நிலமும் இயற்கையாக அமைந்த பொழுதும் தான் முதற்பொருள் என்று சிறப்பித்து சொல்லப்படுவது. நச்சினார்க்கினியர் அவர்களும் முதல் எனப்படுவது நிலனும் பொழுதும் என்றும் இரண்டினது இயற்கை நிலனும் இயற்கை பொழுதும் என்று கூறுவர். முதல் என்று சொல்லப்படுவது இயற்கை நிலனும் இயற்கை பொழுதும் என்று சொல்வது. அதே நேரத்தில் செயற்கை நிலனும் செயற்கை பொழுதும் உள நச்சினார்க்கினியர் எழுதுகின்றார். நல்லது. இந்த முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே என்ற சூத்திரத்திற்கு இளம்பூரணர் தரக்கூடிய விளக்கம், நச்சினார்க்கினியர் தரக்கூடிய விளக்கம், இவை இரண்டு உரையாசிரியருடைய விளக்கத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது முதல் என்று சொல்லப்படுவது நிலம் பொழுது என்ற இரண்டினது இயற்கை நிலனும் இயற்கை பொழுதும். சோமசுந்தர பாரதியார் முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோர் என்ற அந்த சூத்திரத்திற்கு விளக்கம் எழுதுகின்ற பொழுது பொது நிலையில்தான் அவர் விளக்கத்தை எழுதுகின்றார். பொருள் இலக்கணம் உணர்ந்த புலவர் முதல் என்று கூறப்படுவது நிலமும் பொழுதுமாகிய இரண்டினுடைய இயல்பு என்று சொல்லுவர். இந்த இடத்துல இரண்டின் இயல்பு, எவ்விரண்டின் இயல்பு? நிலம் பொழுது என்ற இரண்டின் இயல்பு. அந்த இயல்பு என்பதற்கு இளம்பூரணரும் நச்சினார்க்கினியரும் இயற்கை நிலம் இயற்கை பொழுது என்ற அந்த நுட்பமான விளக்கத்தை எழுதுகின்றனர். ஆனால் சோமசுந்தர பாரதியார் முதல் எனப்படுவது என்று சொல்லக்கூடிய அந்த சூத்திரத்திற்கு விளக்கம் எழுதுகின்ற பொழுது பொது நிலையில் நின்று கொண்டு விளக்கம் எழுதுகின்றார். பொருள் இலக்கணம் உணர்ந்த புலவர் முதற்பொருள் என்று கூறப்படுவது நிலமும் பொழுதுமாகிய இரண்டின் இயல்பாம். இந்த முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே என்ற சூத்திரத்திற்கு இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சோமசுந்தர பாரதியார் ஆகிய மூவரினுடைய உரையை தொகுத்து உரைவளம் என்ற தொகுப்பாக வழங்கிய ஆ சிவலிங்கனார் அவர்கள் தொகுத்து விளக்கிச் சொல்கின்ற பொழுது இவ்வாறு எழுதுகின்றார். உலக இயல்பும் செய்யுள் இயல்பும் உணர்ந்தவர் முதற்பொருள் என்று சிறப்பித்துச் சொல்லப்படுவன. நிலமும் காலமுமாகிய இரண்டின் இயற்கை நிலைகளே என்று சொல்லுவர். இரண்டின் இயற்கை நிலைகள், எவ்விரண்டின்? நிலம் காலம் என்று சொல்லக்கூடிய இரண்டின் இயற்கை நிலைகள்தான் முதல் பொருள் என்று சிறப்பித்து சொல்லப்படுவன. யார் சொல்வாங்க? உலகியல்பும் செய்யுள் இயல்பும் உணர்ந்தவர்கள் என்று இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சோமசுந்தர பாரதியார் போன்றவருடைய உரைகளை தொகுத்து வழங்கிய சிவலிங்கனார் அவர்கள் அம்மூவருடைய உரையின் அடிப்படையில் தொகுத்து விளக்கம் எழுதுகின்ற பொழுது இப்படி எழுதி செல்கின்றார். அங்கனம் எழுதக்கூடிய சிவலிங்கனார் மேலும் விளக்கம் எழுதுகின்ற பொழுது, நிலத்தில் இயற்கை நிலம் என்பது செய்து கொள்ளப்படாத நிலங்களை, அதான் இயல்பு என மொழிப. அப்ப செய்து கொள்ளப்பட்ட நிலங்கள் என்பன உண்டு, அவை செயற்கை நிலம். இயற்கை நிலங்களே பாடலுள் பயில்வனவாம்.
பொழுதில் செயற்கை பொழுது இல்லை என சிவலிங்கனார் அவர்கள் விளக்கம் எழுதி செல்கின்றார். இந்த முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே என்ற சூத்திரத்திற்கு பாவலரேறு ச பாலசுந்தரம் விளக்கம் தருகின்ற பொழுது, இந்த சூத்திரம் முதற்பொருளின் பாகுபாடு கூறுவது என்று எழுதி தொடர்ந்து எழுதுகின்றார். பொருள் இலக்கணம் உணர்ந்தோர் நிலமும் பொழுதும் என்னும் இரண்டினது இயற்கைதாம் முதற்பொருள் என கூறுவர். முதற்பொருள் என்று வருவதற்கான பெயர்க்காரணம் என்ன என்பதையும் பாவலர் ச பாலசுந்தரம் அவர்கள் குறிப்பிடுகின்றார். எப்படி குறிப்பிடுகின்றார்? நிலம் பொழுது இவை இரண்டும் கருப்பொருள் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பதாலும் ஒரு பாடலில் திணை கூறுதற்கண் தலைமையாக இருப்பதாலும் இதற்கு முதற்பொருள் எனப்பட்டது என்று இந்த முதற்பொருளுக்கான காரண விளக்கத்தை பாவலர் ச பாலசுந்தரம் குறிப்பிடுகின்றார் தன்னுடைய உரையில். பாவலரேறு ச பாலசுந்தரம் அவர்கள் இந்த நூற்பாவில் வரக்கூடிய இயல்பு என்ற சொல்லுக்கு விளக்கம் எழுதுகின்ற பொழுது, இயல்பாவது மக்கள் தம் செயற்கையானும் உணர்வானும் ஆக்கிக் கொள்ளப்படுதல் போல் அல்லாமல் நிலமும் பொழுதும் இயற்கை நியதியாக அமைந்திருத்தல், இதைத்தான் இந்த இயல்பு என மொழிப என்று சொல்லக்கூடிய தொடரானது விளக்குவதாக குறிப்பிடுகின்றார் பாவலரேறு ச பாலசுந்தரம். அதே சமயத்தில் அவருடைய உரையில் பிற உரையாசிரியர்களிடத்திற்கக்கூடிய வேறுபாட்டினையும் சுட்டிக்காட்டுகின்றார். எப்படி? உரையாசிரியருள் ஒரு சாரார் இயற்கை எனவே செயற்கை நிலனும் செயற்கை பொழுதும் உள. உரையாசிரியர்கள்ல ஒரு சிலர் இயற்கை என்று சொன்னதனால் செயற்கை நிலனும் செயற்கை பொழுதும் உண்டு என்கின்றனர். பாலையையும் திணை மயக்கத்தையும் செயற்கை நிலமெனவும் காலமயக்கத்தை செயற்கை பொழுது எனவும் அவர்கள் விளக்குவர். அங்கனம் விளக்குவது என்பது நூலாசிரியருடைய கருத்திற்கு பொருந்தாமை என்று பாவலசா பாலசுந்தரம் குறிப்பிடுகின்றார். குறிப்பிட்டு மயக்கம் என்பது வேறு, செயற்கை என்பது வேறு என்பதையும் பதிவு செய்கின்றார். முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே என்பது இந்த சூத்திரத்தின் வழியாக முதல் எனப்படுவது நிலம் பொழுது என்ற இரண்டு இயல்புடையது. முதல் எனப்படுவது ஆயிர வகைத்து என்ற சூத்திரத்தின் வழியாக அறிய வருவது என்ன? முதற்பொருள் நிலவகை பொழுது வகை என இருவகைப்படும் என்பது.
இந்த முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிப இயல்பு உணர்ந்தோரே என்ற சூத்திரத்தையும், முதல் எனப்படுவது ஆயிரு வகைத்து என்ற சூத்திரத்தையும் இணைத்து பேராசிரியர் இ. முத்தையா அவர்கள் பழந்தமிழர் பண்பாட்டு வெளிகளின் அரசியல் என்ற நூலில் இந்த இரண்டு நூற்பாக்களையும் விளக்கி பேசுகின்ற பொழுது, முதற்பொருள் என்பது இரண்டு, அவை நிலம் பொழுது. நிலம் என்பது ஆயிரு வகைத்து. அந்த ஆயிரு வகை என்ன? நிலம், இயற்கை நிலம், பண்பாட்டு நிலம் என்ற இரு வகைத்தே என்றும், பொழுது இரு வகைத்தே, அவை ஒன்று இயற்கை பொழுது, பண்பாட்டு பொழுது என்றும் பகுத்து விளக்கம் எழுதியிருக்கின்றார். அந்த நூலினை நீங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது இந்த முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவை இயல்பு உணர்ந்தோரே என்பதற்கும், முதல் எனப்படுவது ஆயிரு வகைத்து என்பதற்கும் நல்லதொரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். பேராசிரியர் இ. முத்தையா அவர்கள் சொல்லிய அந்த விளக்கத்தை ஆ. சிவலிங்கனார் அவர்களுடைய உரை விளக்கத்தோடு நீங்கள் இணைத்து பார்க்கலாம். இந்த முதல் எனப்படுவது ஆயிரு வகைத்தே என்பதற்கு ஆ. சிவலிங்கனார் அவர்கள் உரைவளம் பகுதியில் விளக்க உரை எழுதுகின்ற பொழுது, முதற்பொருள் நிலவகை பொழுது வகை என இரு வகைப்படும் என்பதும் கூறப்பட்டன. அப்ப நிலவகை இரண்டு, பொழுது வகை இரண்டு. இதைத்தான் பேராசிரியர் இ. முத்தையா அவர்கள் பண்பாட்டு வெளி, இயற்கை வெளி என்ற நிலையில் வைத்து இரண்டாக பகுத்து பேசுகின்றார். நிலவகை முதற்பொருள் இரண்டு என்று சொன்னால் இயற்கை நிலம், பண்பாட்டு நிலம். பொழுது வகையால் முதற்பொருள் இரண்டு என்று சொன்னால் இயற்கை பொழுது, பண்பாட்டு பொழுது என்ற வகையால் பொழுது இரண்டு. நீங்கள் பேராசிரியர் இ. முத்தையா அவர்கள் எழுதிய பழந்தமிழர் பண்பாட்டு வெளிகளின் அரசியல் என்ற நூலை எடுத்து படிக்கின்ற பொழுது மேலும் உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். முதற்பொருளில் இயற்கை நிலம், இயற்கை பொழுது என்பதைத்தான் முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிப இயல்பு உணர்ந்தோர் என்ற சூத்திரம் நமக்கு விளக்குவதாக இளம்பூரணர் நச்சினார்க்கினியருடைய உரையின் வழியாக தெரிந்து கொள்ளலாம்.
முதல் எனப்படுவது ஆயிரு வகைத்து என்ற சூத்திரத்தில் சொல்லப்படுவது முதற்பொருள் நிலவகை பொழுது வகை என இரு வகைப்படும். இதைத்தான் பேராசிரியர் இ முத்தையா குறிப்பிடுகின்ற பொழுது இயற்கை வெளி பண்பாட்டு வெளியாகிய நிலவகை இரண்டு, இயற்கை நிலம் பண்பாட்டு நிலம், பொழுது வகை இயற்கை பொழுது பண்பாட்டு பொழுது என்ற இரண்டு வகையில் அமைந்த முதற் பொழுது என்று எழுதுகின்றார். ஆக இன்றைய வகுப்பில் நாம் பாடலுள் பயின்று வரக்கூடிய, அதாவது அகத்திணை பாடலுள் பயின்று வரக்கூடிய முப்பொருட்களுள் முதல் நிலையான முதற்பொருள் குறித்த செய்திகள் பார்த்தோம். அதாவது முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே என்ற சூத்திரத்தின் வழியாகவும், முதல் எனப்படுவது ஆயிரு வகைத்து என்ற சூத்திரத்தின் வழியாகவும் முதல் பொருள் குறித்து தொல்காப்பியர் கூறக்கூடிய செய்திகளை இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சோமசுந்தர பாரதியார் ஆகிய மூவரினுடைய உரை வழி நின்றும், அம்மூவர் எழுதிய உரைகளை தொகுத்து வழங்கிய ஆ சிவலிங்கனாருடைய தொகுப்புரையின் வழி நின்றும் பார்த்தோம். மேலும் பேராசிரியர் இ முத்தையா அவர்கள் பழந்தமிழர் பண்பாட்டு வெளிகளின் அரசியல் என்ற நூலின் வழியாக முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிவ இயல்பு உணர்ந்தோரே என்ற சூத்திரத்திற்கும், முதல் எனப்படுவ ஆயிரு வகைத்து என்ற சூத்திரத்திற்கும் இயற்கை வெளி பண்பாட்டு வெளி என்ற இரண்டு நிலைகளில் விளக்கம் தரக்கூடிய விளக்கத்தை பார்த்தோம். நல்லது. இன்றைய வகுப்பில் நாம் தொல்காப்பியம் மூன்றாவது அதிகாரம் பொருளதிகாரம், பொருளதிகாரத்தில் முதல் இயலாக நிலை பெற்றிருக்கக்கூடிய அகத்திணை இயலில் முதற்பொருள் குறித்து இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சோமசுந்தர பாரதியார் மற்றும் அம்மூவரின் உரைகளை தொகுத்து வழங்கிய ஆ சிவலிங்கனார் அவர்களின் தொகுப்புரை அடிப்படையில் பார்த்தோம். மேலும் பேராசிரியர் இ முத்தையா அவர்களுடைய ஆய்வுரையோடு ஒப்பிட்டு பார்த்தோம். அடுத்த வகுப்பில் மேலும் சில அகத்திணை செய்திகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.